வலது காலை எடுத்து வச்சு வாம்மா.
ஜானகி, இவங்க தான் என்னுடைய பெற்றோர். சங்கர், இவன் தான் என்னுடைய தம்பி. இன்னையில இருந்து வேளா வேலைக்கு இவனை ஒழுங்கா சாப்பிட வைக்க வேண்டியது உன் பொறுப்பு.
போங்க அண்ணா. விஜயா, இங்க வந்ததுக்கு அப்புறம் உனக்கு நல்ல தெளிவு பிறந்திருக்கும் நினைக்கிறேன். எங்க அண்ணன் எப்படிப்பட்டவர்னு இப்பவாது புரிஞ்சுக்கிட்டே இல்ல?
எப்போ புரிஞ்சுக்கிட்டேன். இனி அதை பத்தி பேச வேண்டாம். நான் உங்க மேல வச்சிருக்கிற அன்பு பரிசுத்தமானது. ஆனாலும் எங்க அக்காவுடைய தலையெழுத்து இப்படியாச்சு. என் தலையெழுத்து எப்படி ஆகுமோ பார்க்கலாம்.
விஜயா,
சங்கர், நான் உங்க அண்ணனை பத்தி அப்படி சொன்னதுக்கு அப்புறம் கூட உங்க வீட்டுல என்ன அனுமதிச்சு உபச்சாரம் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. நான் ஊருக்கு புறப்படுறேன். All the best.
Vijaya, விஜயா, உங்க அக்காவே தேவனா போல் இருக்குதே. அவளுக்கு படிப்பு இல்லைனாலும் நிமிர்ந்து என் முகத்தை பாக்குற தைரியமாவது இருக்குது. என்ன பார்த்த உடனே நீ தலையை தொங்க போட்டுக்கிறிய, ஏன் என் முகத்தை பார்க்கவே பிடிக்கலையா உனக்கு?
இல்லைங்க, அவ எப்பவுமே ரொம்ப வெக்கப்படுறவ.
<laughs> ஜானகி, உன் தங்கச்சி மட்டும் இல்ல, நானும் சட்டம் படிச்சு வந்தா. ஒரு காலத்துல நானும் வக்கீலா இருந்துதான் இப்ப நீதிபதியா வந்திருக்கிறேன். எனக்கு முகக்குறி நல்லா தெரியும். கல்யாணத்தன்னைக்கே கவனிச்சேன், உன் தங்கச்சி முகத்துல ஏதோ ஒரு கலவரம், சந்தோஷம் இல்லாத சாயல். ஏன் விஜயா, இந்த கல்யாணத்துல உனக்கு இஷ்டம் இல்லையா?
என்னன்னு அப்படி கேக்குறீங்க?
இல்லைங்க விஜயா.
நீங்க யாரும் பேசக்கூடாது. கேள்வி கேட்கறதுன்னா கேட்கப்படுறது விஜயா, பதில் சொல்ல வேண்டியது அவதான். சொல்லு விஜயா, சொல்லு. விஜயா, நீ ஒரு வக்கீல், இளமையும் ஆர்வமும் நிறைஞ்சு எதையுமே எடுத்தெறிஞ்சு பேசக்கூடிய துடிப்பான பருவம். இங்கே எப்படின்னா கோர்ட்ல அத்தனை பெரிய கூட்டத்துக்கு மத்தியில நீ எப்படி குரல் எழுப்பி கர்ஜிக்க போற? No no, you are going to be misfit for this profession.
No, you are thoroughly wrong. I am absolutely fit for this profession.
நான் உன்னை பாராட்டுறேன்.
அதுக்கு எனக்கு தகுதி இருக்கு.
அது எனக்கு புரியும். நான் கேட்ட கேள்விக்கு நீ இன்னும் பதில் சொல்லவே இல்லையே.
உங்களை எனக்கு பிடிக்கலையா, எங்க அக்காவோட கல்யாணத்துல எனக்கு இஷ்டம் இல்லையா அப்படிங்கிற கேள்விதானே?
Yes yes, you are perfectly right. Vijaya, ஏன் அழற? ஏன்?
ஒண்ணுமில்ல, நாலு எழுத்து படிக்க தெரியாம நல்லது கெட்டது புரியாம நாட்டுப்புறத்துல கிடந்த எங்க அக்காவுக்கு இப்படி ஒரு கணவர் வந்து வாச்சாரேங்கிற எண்ணத்துல தத்தளிச்சுக்கிட்டு இருக்கு.
<laughs> Too much of exaggeration. நீ என்ன ரொம்ப புகழ்ந்து பேசுறப்பா.
நான் ஊருக்கு புறப்படுறேன்.
அதுக்குள்ள என்ன அவசரம்? 2 நாள் தங்கிட்டு போகலாமே.
இல்ல, நாளைக்கு மெட்ராஸ்ல எங்க சீனியருக்கு ஒரு கேஸ் இருக்கு. நான் பக்கத்துல இருந்து ஹெல்ப்.
காலடியிலையா? ஏ வெக்கம் இல்ல உனக்கு? மீசை எடுத்ததுக்கு அப்புறம் உட்காரியா? மீசை இருக்கிறதுக்காக மதிப்பு கொடுத்து நில்லையா? நீ கட்ட தாலி தாயா தொங்கலாம், அதுக்காக நீ தொங்க கூடாதியா? தோல்ல கை வை. அது தோல்ல கை வையா.
புடிங்க. அட படத்தை புடிங்க.
அப்பாடு. யோ என்ன அது இப்படியே பிரார்த்தனையா?
இல்லைங்க, இந்த மோதிரம் எல்லாம் நல்லா படத்துல தெரியட்டுங்க.
மூஞ்சியை போத்துக்கோ, நல்லா தெரியும். எடியா நல்லா வந்து சேரிங்க கிராக்கிங்க.
யோ பாடாயா, சிரிச்ச மாதிரி நில்லையா?
ஏன் மச்சான், நம்ம வீட்டுல நாய கூட்டி வந்திருந்தா படத்துல நல்லா விழுந்திருக்கும்ல.
ஒண்ணு போதுங்க, ரெண்டு ஏன் வேற நில்லையா?
ஏமா நம்ம பஸ்ல வந்துங்கணுமே, நீ பாக்கி சில்லறை வாங்கிக்கினியா நீ?
டிக்கெட் நீ தானே வாங்கின, சில்லறை என்கிட்டயே கொடுப்பாங்க.
ஆமா, நான் கூட போட்டோ கடைக்கு 2 டிக்கெட் கொடுறான்னு கேட்டுக்கினேன். அவனும் கீழ்ச்சான் கூட்டான். யார் யார் 2 பேருன்னா நானும் என் சம்சாரம் ஒண்ணு. ஏன் உன் சம்சாரம் கேட்டான்.
நீ என்ன சொன்ன?
நீ தான் என் சம்சாரம்.
நான் இல்லாம வேறயா?
ஏன் போட்டோ கடையில வந்து அடிக்கிற?
ஸ்டடி ஸ்டடி
யோ காசு விட்டுக்கணையா.
நில்லையா? கை வை தோல்ல. அப்படியே இங்க வார் இங்க வார் இங்க வார். முடிஞ்சதியா? எடியா கையா வாயா அப்படியே.
ஏனுங்க எம்புட்டு அட்வான்ஸ்?
அஞ்சோ பத்தோ கொடு, அப்புறமே கொடு.
இப்ப தரவா பின்னாடி தரவா? எம்புட்டு காப்பி குடுப்பீங்க?
3 காப்பி.
ஆஹா, 8 காப்பி வேணும்.
8 காப்பி வேணும்னா ஏத்த கடைக்கு போமா, இங்க 3 காப்பி தான்.
ஏங்க 2 காப்பி என் கையில கொடுங்க, ஒரு காப்பி உங்க கடையில மாட்டிங்க.
எனக்கு வியாபாரம் நடக்கிறது உனக்கு பிடிக்கலையா? ஒரு காப்பி மூஞ்சியா என் கடையில மாட்ட சொல்றியா?
சரிங்க, படத்தை நல்லா சவுக்காரம் போட்டு கழுவி கொடுத்து அனுப்புங்க.
வாசனை சோப் போட்டே கழுவி தர்றேன், இவளை கூட்டி போ.
ஏங்குறேன் வாங்குறேன்.
சரிங்கிறேன்.
போவா நான் பின்னாலேயே. இவனுக்கெல்லாம் ஒரு மீசை வாய்க்கு மேல. என்னது லைட்டு போட்டு போயிருந்தேன், இப்ப அணைஞ்சிருக்கு. என்னது சொல்யூஷன் பாட்டில்? அவன் யாரை கேட்ட சொல்யூஷன் தெரியல. சினிமால சான்ஸ் கிடைக்காம நிஜமாவே பைத்தியம் பிடிச்சிருச்சா உனக்கு?
நானா பைத்தியம்? நானா பைத்தியம்?
ஆமா, நீதான் பைத்தியம். பின்ன உங்க அப்பனா?
ஐயோ, நான் பைத்தியம் இல்ல.
ஐயா, உன்னை வெளியே விட்டு ஆபத்து உள்ள.
கொஞ்சம் கதவை திறந்து விடுறீங்களா? நான் பைத்தியம்
நீ பைத்தியம் பைத்தியம் பைத்தியம்.
பைத்தியம் இல்ல. அப்பா
ஹலோ தம்பி, how are you? எப்படி? இல்ல ஒண்ணும் இல்லப்பா, பிசினஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு கேட்கலாம்னு வந்த, வேற ஒண்ணும் இல்ல.
என்ன அது புயல் தென்றலா மாதிரி உள்ள வருது, பகையாடிய உறவாடி கிடக்கிறதுக்கா?
சேச்சா அதெல்லாம் ஒண்ணும் கிடையாதுப்பா, ஒரே தொழில் செய்யறோம். டார்க் ரூம்ல வேலை பார்த்துட்டு இருந்தேன். உங்க கடையில திடீர்னு ஒரு சத்தம் கேட்டது, என்ன விஷயம் அது?
அப்பா அப்பா.
அப்பாவா உனக்கு இவரா அப்பா? ஏற்கனவே அவருக்கு பிசினஸ் டல்லு. இந்த லட்சணத்துல பைத்தியத்தை பொண்ணா பெத்துட்டாருன்னா போட்டோ வியாபாரத்தை விட்டுட்டு பிச்சை எடுக்க வேண்டியதுதான்.
யாருப்பா அந்த பொண்ணு ஏன் உள்ள அடைச்சு வச்சிருக்கிற?
அது சனியா சினிமா பைத்தியங்க.
சினிமா பைத்தியமா? என்ன சினிமா பைத்தியம்?
நடிப்பு பைத்தியம். அன்னைக்கு என்னடானா போட்டோ எடுத்த உடனே கழுவி கொடுன்னு சொல்லிச்சு. இன்னைக்கு என்னடா டார்க் ரூம்ல பூந்துக்கிட்டு சொல்யூஷன் திருடி இருக்குது.
சொல்யூஷனுக்கு இவளுக்கு என்ன சம்பந்தம் தம்பி?
பளபளா பிரிண்ட், சைனிங் போட்டோ.
பாத்தீங்களா? பளபளா பிரிண்டா.
தொலை இது கழுதிய வெளியே விரட்டுங்கன்ற.
ஐயோ வெட்டப்படாது, துணியெல்லாம் கிழிச்சுக்கும். ரோட்ல ஓடிச்சுன்னா லாரி எல்லாம் ஏறிடும்.
கூட்டி நீங்க என்ன செய்ய போறீங்க?
நான் ஒண்ணும் பண்ண போறது இல்ல. ஒரு 3 நாளைக்கு இங்கே இருக்கட்டும். அதுக்குள்ள பெத்தவங்க வந்து கூட்டி போக மாட்டாங்களா? இல்லன்னா இருக்கவே இருக்குது பைத்தியக்கார ஆஸ்பத்திரி போலீஸ் ஸ்டேஷன் அனுப்பிச்சுடுறேன்.
நீங்க வியாபாரத்தை கவனிப்பீங்களா அதை கவனிப்பீங்களா? பொறுப்பு எங்கிட்ட விடுங்க, நான் கவனிக்கிறேன்றேன்.
வயசான காலத்துல ஏங்க உங்களுக்கு இதெல்லாம்? இத்த போய் விட்டு போயிருக்கான பெத்தவன், அறிவு கட்ட மடையன் பெத்தவன். அப்பா அப்பா பாத்தீங்களா? கொஞ்சம் தலை நரைக்கப்படாத, உடனே அப்பா அப்பா நலையுது. சொல்யூஷன் திருடி பேசாம.
அப்பா அப்பாடி அப்பாடி.
தம்பி, குழந்தை பாசத்துல தாவுது.
யோ பாசத்தனியா தாவுது, கால்ல ஆணி குத்தி இருக்கும், அதான் அப்பா அப்பான்னு தாவுது. நீ வேலையை பார்த்துட்டு போயா.
வேலையா நான் பாக்குறதா? 5 வருஷத்துக்கு முன்னால இருந்த கஸ்டமர் எல்லாம் லபக் லபக்குன்னு இழுத்துட்டு அப்புறம் என்ன எப்படியா வேலை செய்ய சொல்ற? முடிவா ஒரு டீ கடை வைக்கலான்னு
யோசனையா? முதல்ல டீ கடை தான் வச்ச முடியும், அதே வைய. நீ டீ அடி, நான் வந்து குடிக்கிறேன் போயா.
குழந்தை, எவனுக்கும் பயப்படாத, எதுக்கும் கவலைப்படாத. உங்க அப்பா வந்து உன்னை கூட்டிட்டு போவார்.
வட்டையா அவங்க அப்ப கேக்குற மனுஷனா மடையானா நீனு?
ஆளில்லாத நேரத்துல மட்டும் அவனை பத்தி திட்டின எனக்கே கோவம் வரும்.
போயா உப்பு போயா.
உப்பா.
என்னது இந்த பொண்ணு மேல அநியாயம் வாங்கி வச்சிருக்கிறான். போகும்போது என்ன இப்படி தடவி தடவி சொல்லிட்டு போறான்.